வணக்கம். பங்குச்சந்தை இந்த வார்த்தையை கேட்டாலே சிலருக்கு அது ஒரு சூதாட்டம் மாதிரி தோணும். ஆனா சிலரோ அதுல தான் செல்வத்தையே உருவாக்க முடியும்னு சொல்றாங்க. இதுல எது உண்மை? வாங்க, இன்னைக்கு இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நம்மள பல பேருக்கு ஸ்டாக் மார்க்கெட்னு சொன்னாலே ஒரு சின்ன பயம் வரும் இல்லையா? கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை எங்கேயோ கொண்டு போய் போடுறோமே, என்ன ஆகுமோன்னு ஒரு தயக்கம் இருக்கும். அது நிஜமாவே ஒரு சூதாட்டம் தானா, இல்ல நாம தான் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோமா?
ஒரு பழைய கருத்து இருக்கு. அதாவது மார்க்கெட் ரொம்ப ஏறி இறங்கிட்டு இருக்கும்போது பெரிய மனுஷங்கெல்லாம் பாண்ட்ஸ் மாதிரி பாதுகாப்பான இடத்துல தான் பணத்தை போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பாண்ட்ஸ்ங்கிறது ஒரு கம்பெனிக்கு நாம கடன் கொடுக்கற மாதிரி, அதுக்கு ஒரு நிலையான வட்டி கிடைக்கும். ஆனா பாதுகாப்பா இருக்கிறது மட்டுமே நமக்கு பெரிய லாபத்தை தந்துடுமா? இப்போ ஸ்கிரீன்ல பாக்குறீங்களே, இருபத்தி நாலு டாலர். இது பார்க்க ரொம்ப சின்ன தொகையா இருக்கலாம். ஆனா இந்த இருபத்தி நாலு டாலருக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வரலாற்று கதை இருக்கு. அதுவும் நாம பேசுற விஷயத்தோட ரொம்ப சம்பந்தப்பட்ட ஒரு கதை.
ஆமாங்க, ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறுல மன்ஹாட்டன் தீவையே வெறும் இருபத்தி நாலு டாலருக்கு தான் வாங்கியிருக்காங்க. கேட்டவனே என்ன தோணுது? ஐயையோ பாவம் அந்த பூர்வக்குடி மக்கள் பயங்கரமா ஏமாந்துட்டாங்களேன்னு தோணுது இல்லையா?
ஆமா, இன்னைக்கு மன்ஹாட்டனோட மதிப்பை நினைச்சு பார்த்தா அது ஒரு மோசமான டீல் மாதிரி தான் தெரியும். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, ஒருவேளை அந்த இருபத்தி நாலு டாலர் அவங்க ஒரு நல்ல இடத்துல முதலீடு செஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும்?
அதோட மதிப்பு நீங்க நம்பவே மாட்டீங்க, முப்பத்தி நாலு புள்ளி ஏழு ட்ரில்லியன் டாலர்கள். ஆமா, நீங்க கேட்டது சரிதான், ட்ரில்லியன். இது இன்னைக்கு இருக்கிற மன்ஹாட்டனோட மொத்த மதிப்பை விட பல மடங்கு அதிகம். எப்படி எப்படி இது சாத்தியம்?
இது ஏதோ லாட்டரி அடிச்ச மாதிரி இல்ல. இதுக்கு பேர் தான் கூட்டு வட்டியின் சக்தி, the power of compounding. வருஷா வருஷம் வெறும் ஆறு சதவீதம் வட்டி கிடைச்சா கூட பல நூறு வருஷங்கள்ல ஒரு சின்ன தொகை எப்படி ஒரு மலை மாதிரி வளருதுன்னு பாருங்க. இதுதான் பாதுகாப்பான முதலீடுகளோட உண்மையான பலம்.
சரி, அப்போ பாண்ட்ஸ் மாதிரி பாதுகாப்பான முதலீடே போதுமா? அதுல இவ்ளோ சக்தி இருக்குன்னா அப்புறம் எதுக்கு ஸ்டாக்ஸ்ல போய் ரிஸ்க் எடுக்கணும்? ஆனா அங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீண்ட காலத்துல பார்த்தா ஒரு தெளிவான வெற்றியாளர் இருக்கார்.
இந்த சார்ட்டை பாருங்க, இதுல தான் அசல் விஷயமே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும், அதாவது அறுபது வருஷத்துல நீங்க ஆயிரம் டாலரை முதலீடு செஞ்சிருந்தா என்ன ஆகிருக்கும்னு காட்டுது. கவர்மெண்ட் பாண்ட்ஸ்ல போட்டிருந்தா அது ஒரு பதிமூணாயிரத்தி இருநூறு டாலர் ஆகியிருக்கும். கார்ப்பரேட் பாண்ட்ஸ்னா ஒரு பதினேழாயிரத்தி அறுநூறு. ஆனா அதே பணத்தை ஸ்டாக்ஸ்ல போட்டிருந்தா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் டாலர். பாத்தீங்களா வித்தியாசத்தை? எங்க பதினேழாயிரம், எங்க ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம். ஏன் இந்த பெரிய வித்தியாசம்? ரொம்ப சிம்பிள். நீங்க பாண்ட் வாங்கினா ஒரு கம்பெனிக்கு கடன் கொடுக்குறீங்க, அவங்க உங்களுக்கு வட்டி தருவாங்க, அவ்வளவுதான். ஆனா நீங்க ஒரு ஸ்டாக் வாங்கினா நீங்க அந்த கம்பெனியோட ஒரு சின்ன பார்ட்னர், ஒரு ஓனர். கம்பெனி லாபம் சம்பாரிச்சா, வளர்ந்தா அந்த வளர்ச்சியில உங்களுக்கும் பங்கு இருக்கு. ஒன்னு கடன் கொடுக்கறது, இன்னொன்னு கூடவே சேர்ந்து வளர்றது. இதுதான் வித்தியாசம்.
அப்போ மறுபடியும் நம்ம முதல் கேள்விக்கே வருவோம். பங்குச்சந்தை சூதாட்டமா? இப்போ வரைக்கும் நாம பார்த்த விஷயங்களை வச்சு யோசிச்சா ஒருவேளை நாம கேட்க வேண்டிய கேள்வியே தப்பா இருக்கலாம். கேள்வி பங்குச்சந்தை சூதாட்டமா அப்படிங்கிறது இல்ல, நீங்க அதை எப்படி பாக்குறீங்க, எப்படி விளையாடுறீங்க அப்படிங்கிறது தான். இத ஒரு போக்கர் கேம் மாதிரி யோசிச்சு பாருங்க. சாதாரணமா சீட்டுக்கட்டுல ஜெயிக்கிறது அதிர்ஷ்டம். ஆனா போக்கர்ல உங்க கையில இருக்கிற கார்டை வச்சு அடுத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கணிச்சு திறமையா விளையாடுனா ஜெயிக்கலாம். முதலீடும் அப்படிதான். நீங்க ஒரு கம்பெனியை பத்தி நல்லா ஹோம்ஒர்க் பண்ணி அதோட நல்லது கெட்டதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கணக்கு போட்டு முதலீடு செஞ்சா அது சூதாட்டம் இல்ல, அது ஒரு புத்திசாலித்தனமான ஆட்டம். அப்போ ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் கூட அவங்க வாங்குற எல்லா ஸ்டாக்கும் லாபம் தராது. ஒரு பத்து ஸ்டாக் வாங்கினா அதுல ஆறு ஸ்டாக் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாலே போதும், நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் இன்வெஸ்டர். சிலதுல நஷ்டம் வரும், அதை ஏத்துக்கணும். ஆனா மொத்தத்துல உங்க வெற்றிகள் தோல்விகளை விட அதிகமா இருக்கணும். இதுக்கு தேவைப்படுறது அறிவு, பொறுமை, ஒரு நீண்ட கால பார்வை. இது சூதாட்டத்துல கிடைக்காது. சோ இனிமே யாராவது பங்கு சந்தையை ஒரு சூதாட்டம்னு சொன்னா நீங்க உங்களையே கேட்டுக்கோங்க, நான் அதிர்ஷ்டத்தை நம்பி போறேனா இல்ல என் அறிவை நம்பி முதலீடு செய்ய போறேனா? நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.